Thanks.
Hi all,
This is Sweet Beeda channel.
welcome to Sweet Beeda channel.
ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பொருள் ஷிஃப்ட் பண்றது வேன் பிடிக்கலாமா, இல்ல ஆன்லைன்லயே packers movers பண்ணலாமா,
Movers பண்ணலாமா, இல்ல நம்மளே பெட்டியை வாங்கி பேக் பண்ணி போட்டு அனுப்பிச்சிடலாமா?
கொரியர் அனுப்பலாமான்ட்டு
இப்படியே நாங்க போட்டு ம- குழம்பி ஒரு வா ஒரு வாரம் தான் டைம். பத்தாம் தேதி நாங்க பேக் மாத்தணும். மூணாம் தேதியில இருந்து நாங்க பிளான் பண்றோம் பிளான் பண்றோம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்க. ஆனா எந்த அதுக்கான ஸ்டெப் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு
கடைசியா அனலைஸ் பண்ணதுல ஆன்லைன் நம்ம வந்து நிறைய சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க, நிறைய புரோக்கர் ஆப் இருக்கு, அதெல்லாம் சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் வந்து நம்ம நினைச்ச நேரத்துக்கு அவங்களுக்கு கால் பண்ண முடியாது. நம்ம ஒரு கால் ரெக்வஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி பேசுவாங்க. இது எனக்கு என்னடா இவ்வளவு காசு கொடுத்து மூவ் பண்றோம், ஒரு கால் கூட நம்ம இப்ப பொருள் என்ன இது ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்கணும், ரெக்வஸ்ட் கொடுத்து கொடுக்கணுமா, இது எனக்கு பிடிக்கல. ஸோ என்ன பண்ணா லோக்கல்லையே யார் வந்து கம்பெனியா இருக்கோ சர்வீஸ் வேணாம், கம்பெனியா போயிடலாம், காசு கூட போனாலும் பரவாயில்ல, பொருள் சேஃப்டியா வரணும்ட்டு packers and movers யார் கம்பெனியா அது முப்பது வருஷத்துக்கு மேல யார் இருக்காங்களோங்கிற பார்த்து அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி மாற்ற போறோம்னு சொல்லி அவங்க காசு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க புக் பண்ணிக்கிட்டாங்க.
ம்,
அந்த அதே மாதிரி நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு வசோம்னா ஒரு எட்டரைக்கு வந்துட்டாங்க. பொருளெல்லாம் மூவ் பண்ணி பேக் பண்ணி கண்ணு முன்னாடியே பொருளெல்லாம் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள அதுலேயே ரெண்டு சர்வீஸ் இருக்கு. நமக்கு கையோட வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் கொஞ்சம் கூட வரும். இல்ல ஷேரிங் சொல்லி ஒரு அமௌண்ட் இருக்கு. அது வந்து பொருள் கொஞ்சம் கம்மியா இருக்கிற பட்சத்துல நாங்க ஷேரிங் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஷேரிங் போட்டோம்னா ஒரு டூ டேஸ் ஆர் த்ரீ டேஸ்க்குள்ளேயே வந்துடும் சொன்னாங்க. பட் எங்களுக்கு அடுத்த நாள் ஈவினிங் நைட்டே வந்துருச்சு.
ஆமா, சாட்டர்டே நைட்டு பதினோரு மணிக்கிட்ட பொருள் ஏத்தணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க மறுநாள் சாட்டர்டே வந்து சண்டே வந்துட்டு எங்களுக்கு நைட்டு எட்டு மணிக்கு எங்களுக்கு பொருள் எல்லாம் வந்துடுச்சு. ஆஹ் எல்லாமே பக்காவா சூப்பரா வந்திருந்தது. எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. நாங்க போட்டது அப்படியே பேக் பண்ணும் போதுமே அவங்க வந்துட்டு கண்ணாடி பொருள் என்னென்னன்றதை பார்த்து பபுள் ராப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் பார்த்து ஒரு அதை கரெக்டா ஒரு இதுல சாக்கு மூட்டையில பிளாஸ்டிக் பையில கட்டினாங்க, பீன் பேக்ல கட்டினாங்க.
பேக்ல கட்டினாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து
ஃபேனுமே அவங்க வந்து அவங்களே வந்து கழட்டிட்டாங்க.
ஆமா, ஃபேனுமே அவங்களே கழட்டிட்டாங்க. சூப்பரா அவங்களே வந்துட்டு கழட்டி நீட்டா பக்காவா பேக் பண்ணி பேக் பண்ணி கொடுத்தாங்க.
அவங்களே கழட்டி பேக் பண்ணி எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணி வந்துட்டாங்க. நோ டென்ஷன். அதுல ஒரு ஒரு வண்டியை பிடிச்சி அதுல ஏறி உட்காந்து வரணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆஹ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஷேரிங் போட்டுவிட்டா அவங்களே நீட்டா நமக்கானதை அவங்களே நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
போயிட்டாங்க, எல்லாமே நோட் பண்ணிட்டாங்க. ஒரு அப்புறம் ஃபோன் பண்ணியுமே எங்க இருக்கு என்ன டீட்டெயில்ஸ்க்குமே ஃபோன் பண்ண உடனே எந்த ஒரு டென்ஷன் இல்லாம அப்டேட் பண்ணிட்டாங்க.
ஆமா, அப்பைக்கப்ப
இன்கேஸ் அவங்க ஒரு நாலு மணிக்கு வரைய சொல்லியிருந்தாங்க, பட் லேட் ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணி கேட்டப்ப வந்துடும், கவலைப்படாதீங்க, நான் இந்த மாதிரி வண்டி இங்கே இருக்கு, இன்னும் ஒரு நீ ஆட்கு கொஞ்சம் ஆள் தேவைப்படுது, கொஞ்சம் டைம் டிலே ஆகும், don't worry, நைட்டுக்குள்ள வந்துடும் சொன்னாங்க. நைட்டுக்குள்ள வந்துருச்சு.
மறுநாளே வந்துடுச்சு எங்களுக்கு. அது
சனிக்கிழமை பேக் பண்ணாங்கன்னா அடுத்து நாங்கள் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். பொருள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க.
நைட்டே வந்துச்சு.
வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுட்டு போயிட்டாங்க பொருள் எல்லாத்தையும். ஸோ அது ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. மேபி காஸ்ட் வைஸ் பார்க்குறப்ப டென்ஷன் இல்லை. அதே மாதிரி ப்ரொஃபஷனலு நம்ம கால் பண்ண உடனே எடுக்கிறாங்க. மற்ற சர்வீஸ் போயிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
ம்
நம்மளே ஒரு வண்டியை பிடிக்கனாலுமே அவங்களுக்கு போயிட்டு வர செலவுலேருந்து நம்ம டோல்கேட்ல நம்மளே பார்க்க முடியுது. மொத்தமாக ஓவரால் பேக்கேஜாக வந்துருச்சு. ஸோ பொருள் மாத்திரம் ரொம்ப ஈஸிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஆமா,
அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்லைப்பா, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. குயிக்கான டைம்ல நான் பார்க்கறதுக்கு ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி சர்வீஸ் வேணாம். ஏன்னா சர்வீஸ் போனோம் அப்படின்னா சர்வீஸ் என்ன பண்ணுவாங்க, லோக்கல் இருக்கிற கம்பெனி தான் அவங்க வந்து தேர்ட் பார்ட்டி ஒன்று பிடிச்சி அவங்க மூலமா நம்மளை டீல் பண்ணுவாங்க. நம்ம கால் ரெக்வஸ்ட்லாம் கொடுக்கணும், மெசேஜ் பண்ணணும், நிறைய அந்த நேரத்துல ஹரிபரி ஆகும்.
ம்
இன்கேஸ் அதிகமாகுச்சு, எஸ்டிமேஷனோட பொருள் அதிகமாச்சுன்னா அந்த டைம்ல எஸ்டிமேஷன் அதிகப்படுத்துவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல இருந்து நான் அனலைஸ் பண்ணி கத்துக்கிட்டனால நான் வேணாம், இந்த பிரச்சனையை தலைவலியே வேணாம், நம்ம டேரக்டா கம்பெனி போய் அப்ரோச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் அது எங்களுக்கு ரொம்ப சிம்பிளாவே முடிஞ்சிச்சு.
சிம்பிளா முடிஞ்சிச்சு. அப்புறம் பேக் பண்ணிட்டு வந்தது. அப்புறம் டூ டேஸ்ல அந்த வெளியே சாப்பிட்டதுனால எனக்கு உடம்பு சரியில்லாம போய் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் நான் எல்லாத்தையுமே பொருள் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வீடு அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறத்துல இருந்து எல்லாமே நார்மலா தான் போச்சு.
அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒன்னொரு ஸ்டேட் போறப்ப பொருளெல்லாம் மாத்தி ஒன் மாதிரி வந்து அடாப்ட் ஆயிடுச்சு.
ஸ்டேட்டுக்கு ஈஸியா நாங்க பொருளை மாத்திட்டோம். நாங்களும் மாறி வந்துட்டோம், ஈஸியா வந்துட்டோம்.
இப்போ இங்க கிளைமேட்டும் செட் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது. முத பொருளை ஷிஃப்ட் பண்ணணும், வீ முத வீடு பார்க்கணும், அடுத்த பொருள் ஷிஃப்ட் பண்றதுக்கு எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும், கேஸ் கனெக்ஷனுக்கு ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் வாட்டர், ஒய்ஃபை என்னென்ன இது வேணுமோ அதெல்லாம் நம்ம வந்து செட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிள்.
எல்லாமே வேணுமோ அதெல்லாம் பாத்துக்கணும்.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது அவசியமே இல்லை. பிளான் பண்ணி பண்ணா இருபது நாளே எங்களுக்கு வந்து போதுமானதா இருந்துச்சு. உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க இன்னும் மெதுவாக கூட
உங்களுக்கு வேற ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்தா கூட கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நாங்க அதுக்கான ஆன்சர்ஸும் நாங்க பண்றோம்.
ஆஹ் எவ்வளோ காஸ்ட் வந்துச்சு, எந்தெந்த டீலரை பிடிச்சோம், எப்படியெல்லாம் அப்ளை பண்ணோம், எஸ்டிமேஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் போடுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல எவ்வளவு செலவாச்சு, ஹோட்டல்ல தங்குறப்ப எவ்வளவு செலவாச்சு, கேஸுக்கு எவ்வளவு செலவாச்சு, அப்புறம் அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டியில கம்பெனி மூலமா பொருளை ஷிஃப்ட் பண்ணதுக்கு எவ்வளவு செலவாச்சு, இந்த மாதிரி டீட்டெயிலா பில்லோட நாங்க காமிக்கிறோம்.
செலவாச்சு அப்படின்றத எல்லாமே எவ்வளவு செலவாச்சு. ம் Bye guys, thank you.
Bye, thank you, thanks for வாட்சிங்.
மறக்காம like and share and subscribe பண்ணிடுங்க guys. பாய்.